அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் காரணம். கவிஞர் வாலிக்காக பழியை ஏற்றுக்கொண்ட இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன். என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் அறுபதுகளில் திரைப்படத்துறையில் இருந்த கலைஞர்களில் பலரும் நேர்மையானவர்களாக, பொறாமை குணம் இல்லாதவர்களாக, மனசாட்சி உள்ளவர்களாக நடந்து கொண்டார்கள். அதனால்தான் அப்போது சினிமா என்பது நல்ல முன்னேற்றத்தை கண்டது. பல புதிய இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் உருவானார்கள். குறிப்பாக எந்த சிக்கலும் இன்றி படங்களும் வெளியானது. திரைப்படத்துறையில் இசை ஜாம்பவானாக இருந்தவர்தான் மெல்லிசை மன்னர் M S Viswanathan. M G R, Sivaji, Gemini Ganesan, Jaishankar, Muthuraman என அப்போதைய பெரிய ஹீரோக்களின் பல திரைப்படங்களில் இசை அமைத்தவர் இவர்தான். S M Subbaiah Naidu, K V Mahadevan என இசையமைப்பாளர்கள் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் எழுபது வரை அதிக திரைப்படங்களுக்கு இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் தான் இசையமைத்திருக்கிறார். மேலும் இசையமைப்பாளர் டி கே ராமமூர்த்தியோடு இணைந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி பெயரில் பல பாடல்கள் வெளியாகி ஹிட் அடித்தது. இப்பொழுதும் சிக்ஸ்டி கிட்ஸுகளுக்கு மிகவும் பிடித்த இசை இவர்களின் இசைதான். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனின் பல பாடல்கள் காலம் கடந்தும் நிற்பவையாக இருக்கிறது. எம் எஸ் வியின் இசையில் பல பாடல்களை கவிஞர் vaali அவர்கள் எழுதியிருக்கிறார். குறிப்பாக MGR M S V Vaali கூட்டணியில் பல பாடல்கள் ரசிகர்களை ரசிக்க வைத்தது. அப்படி அன்பேவா திரைப்படத்தில் உருவான ஒரு சம்பவம் என்னன்னா, ஏவிஎம் தயாரிப்பில் MGR நடித்த படம்தான் அன்பேவா. இந்த படத்திற்காக ஒரு பாடலை கம்போஸ் செய்து கொண்டிருந்தார் எம் எஸ் விஸ்வநாதன். ஆனால் பல முறை முயற்சி செய்தும் கவிஞர் வாலியால் அந்த டியூனுக்கு பாடல் வரிகளை எழுத முடியவில்லை. கவிஞர் வாலியும் எப்படியும் பாடலை எழுதி கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கையில் பாடலை ஒளிப்பதிவு செய்வதற்காக இசை கலைஞர்களையும் வரவழைத்து விட்டனர். ஆனால் கவிஞர் வாலியாலோ அன்று பாடலை எழுதவே முடியவில்லை. எனவே இசை கலைஞர்களுக்கு வெட்டியாக சம்பளம் கொடுக்க வேண்டியதாயிற்று. இதில் கோபம் அடைந்த ஏவிஎம் சரவணன், என்ன vaali இப்படி பண்ணிட்டீங்களே என சலித்து கொண்டாராம்.
அப்பொழுது எம் எஸ் விஸ்வநாதன் வாலியின் மீது எந்த தவறும் இல்லை, இந்த டியூனில் வார்த்தைகள் உட்காரவில்லை, டியூன் கடினமாக இருக்கிறது, ஒரு டியூனுக்கு பத்து பல்லவிகளை சொல்லும் வாலியால் பாடல் எழுத முடியாதா என்ன, நாளை கண்டிப்பாக இந்த பாடல் முடிந்துவிடும் என பழியை தானே ஏற்றுக்கொண்டாராம் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அவர் சொன்னது போலவே அடுத்த நாள் உருவான பாடல்தான் அன்பே வா அன்பே வா உள்ளம் என்றொரு கோயிலிலே தெய்வம் வேண்டும் அன்பே வா, கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் அன்பே வா என்ற இந்த பாடல் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் கவிஞர் vaali இவர்களின் இசை பயணத்தில் நடந்த இந்த சம்பவத்தினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.